аргук persи ع Pleeon Sody, Ar architectural Daniperum karunai, as if El perundao D Kolli. Ar architectural ан Chrisawdi, Ar

திருவடிஞான சிவலோகம் சேர்க்கும் ஞானமே சித்தி முக்தியே ஓம் சுப்பிரமணிய திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் மகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மத்திரி மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருப்படிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் மாபதி சிவாச்சாரியார் திருப்படிகள் போற்றி ஓம் அம்மையார் திருப்படிகள் போற்றி ஓம் சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கடைபி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கடுவெளி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கண்ணி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருப்படிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கரூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூரி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருப்படிகள் போற்றி

திரோ ஓம் சச்சிதானந்திருப்படிகள் போட்டி ஓம் சக்கராத திருப்படிகள் ஓம் கண்டிகேச திருப்படிகள் கோட்டி ஓம் சத்யானந்த திருப்படிகள் கோட்டி ஓம் சுதேவமா திருப்படிகள் கோட்டி திருப்படிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருப்படிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் போற்றி ஓம் சூரியானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சூழ முனிவர் போற்றி ஓம் சேது முனிவர் போற்றி ஓம் சொருபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் ஞானச்சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் தமரானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருப்படிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருவோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாண சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிக தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருப்படிகள் போற்றி ஓம் துர்வாச முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருப்படிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருப்படிகள் போற்றி ஓம் நொண்டி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருப்படிகள் போற்றி ஓம் பத்திரகிரியார் திருப்படிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருப்படிகள் போற்றி

বম <laughs> বম <laughs> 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 Sampai jumpa di video selanjutnya. <laughs> இருக்கும். <coughs> noise பொங் யாசுனிக்கே தெரிய்போட்றீ பொங் யாசுனிக்கே தெரிய்போட்றீ பொங் ரேப்ட் சிட்டேட்ட தெரிய்போட்றீ பொங் ரேப்ட் சிட்டேட்ட தெரிய்போட்றீ பொங் என்னிலா கூவி சித்திரிகாங்க

கூர்மையுள்ள இடைக்காடா சண்டிகேச பாப்பான ஆதியான பாசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஓம் ஆறுமுக அரங்கமகா சர்குருவே நம ஓம் ஜோதியே நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி அளவில் அல்பெரும் ஜோதி வழிபாடும் காலை பத்து மணி அளவில் குருவார பூஜையும் சித்தர்கள் பாட விமீசையும் நடைபெறும் மாலை ஐந்து நாற்பத்தி மணி அளவில் சண்முக வழிவில் அவர்களின் வாழ்வும் வாக்கும் என்ற தலைப்பில் சிறப்பு சொற்பொழிவு நடைபெறும் பதினாலு அன்று மாசி பவுணி பூஜையும் நடைபெறும் அனைவரும் இரு நிகழ்வும் கலந்து கொண்டு மகான் அரங்கரின் நல்லாசியும் மகான் முருகப்பெருமான் நல்லாசியும் பெற அன்புடன் வேண்டிய வாழவே வாழ்வை என்னென்ன வாழவே வாழ்கலமர் we <laughs> 哎呀。